ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரோபோ சங்கர் இறந்தது நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப பேரதிர்ச்சியாக இருக்குது. அது இல்லாமல் ரோபோ சங்கர் இறந்ததில் அவங்க ஒய்ஃப் டான்ஸ் ஆடினதை பற்றி நிறைய பல்வேறு விதமான கமெண்ட்ஸை நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம். அது இல்லாமல் ஆளுக்கு ஒரு ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்தாங்க. இந்த நிலமையில இப்போ என்ன ஆயிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரோபோ சங்கர் வந்து ஜாண்டிஸ்னால தான் இறந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவருடைய இறப்பில் அவங்க ஒய்ஃபோ அவங்க மனைவியும் அவங்க பொண்ணும் இருக்கட்டும் நிறைய அழுதாங்க. ஆஸ் வெல் அஸ் அவங்களுடைய family members, friends and relatives எல்லாருமே இது பயங்கரமாக அழுதாங்கன்னு நமக்கு எல்லாமே தெரியும். இந்த அவரோட இறந்த இந்த நாலஞ்சு நாளில் அவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுற மாதிரியும், இந்த கருத்துக்கள், இந்த கமெண்ட்ஸு, இந்த எதிர்வாதங்கள்லாம் அவங்க மனசை ரொம்ப காயப்படுத்துறதாகவும் அதிகமாக சொல்லிட்டு வராங்க. அது இல்லாமல் ரோபோ சங்கர் இறந்ததை பற்றி நிறையா டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவர் வந்து ஏற்கனவே குடிச்சு குடிச்சு அவருடைய உடம்புல வந்து அவர் வீக்காக இருந்ததுனால இதை ஓவர் கம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அவர் இதுக்கு மேலே டிசிப்ளினாக இருந்தாலும் அவருடைய பாடி வந்து இந்த ஜாண்டிஸை ஓவர் கம் பண்ணுற அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் அவர் இறந்ததுக்கப்புறம் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க பொண்ணும் சரி அவங்க ஒய்ஃபும் சரி அவங்களும் இதை டெஸ்ட் எடுத்துக்கிட்டால் பரவாயில்ல, வெதர் பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்னு சொல்லிட்டு வருதுன்னு பார்த்துக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் வ அவங்களுக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க. இது வந்து ஜாண்டிஸ் வந்து பரவக்கூடிய நோய் கிடையாது, இருந்தாலும் ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படிங்கிறதுனால அவங்க இது ஒரு டெஸ்ட் எடுத்துக்கிறது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டாக்டர்ஸும் இப்போ ஒரு கருத்து சொல்லிட்டு வராங்க. இதை வந்து அவங்க ஃபேமிலி கன்சிடர் பண்ணுவாங்களா இல்லை இல்லையா அப்படிங்கிறது தெரில. அவங்க இந்த அவருடைய இழப்புலேருந்து மீண்டு வரத்துக்கே அவங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக அதை அவங்கள சரி கட்டுறதுக்கே அவங்களுக்கு பெரிய மாரல் சப்போர்ட்டாக இருக்கிறது இந்திரஜாவோட கணவர் தான். அவர் தான் ரோபோ சங்கர் இருந்த இடத்துல இருந்து இப்போ அவங்க ஃபேமிலியை பார்த்துட்டு வராருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது இருந்தாலும் இந்திரஜா ரோபோ சங்கருக்கு ஒரு குழந்தை இருக்கிறதுனால இந்த டெஸ்ட்டை அவங்க ஃபேமிலி பண்ணிக்கிறது ரொம்ப செக்யூர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் வந்து அவங்க குடும்பத்தோட நலனை கருதி சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இது போல் வீடியோக்கள் சப் பார்க்குறதுக்கு சிபி ட்ரெண்டிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.